இது ஒன்னா விளையும் பூமி எங்க அண்ணா காட்டுல சாமி, இது ஒன்னா விளையும் பூமி எங்க அண்ணா காட்டுல சாமி. அங்காளம்மா பெத்த பிள்ளைக்கு கேட்கிற வரத்தை தரணும், அங்காளம்மா பெத்த பிள்ளைக்கு கேட்கிற வரத்தை தரணும். எங்க ஊரு மாரியம்மா ஆத்தா ஈஸ்வரி தாயே பராசக்தி என்னைய மட்டும் காப்பாத்து. மயக்கிட்டு வாங்களா? இல்ல நான் நல்லா இருந்தா உங்க மூணு பேர்த்தையும் வீட்டுல வச்சு பார்ப்பேன்.
ஏய், அப்ப நீ உன்னை மட்டும் காப்பாத்தல இருக்க சாகணுமா?
இல்லம்மா, நான் நல்லா இருந்தா உங்க மூணு பேர்த்தையும் வீட்டுல வச்சு பார்ப்பேன்.
நீ நல்லா இருந்தாலும் நாசமா போனா எங்களுக்கு என்னய்யா?
உங்களுக்கு இல்லையா?
ஆமா,
பரவாயில்லையம்மா, சாமி பொறுத்தான் இருக்கும்.
இந்த சாமி பொறுத்தான பொறுக்க சாமி பொறுக்காது.
சபை இருக்காங்க, சபையை ஒரு வேண்டிட்டு
சாமி ஒரு நோண்டு நோண்டிட்டு வேண்டிட்டு
சபையை நோண்ட கூட வேண்டிட்டு அப்புறம் ஏன் அண்டா குண்டா தவிட்டுக்காரு மண்டா குண்டா மவுத்துக்காரு, ஏன் அண்டா குண்டா தவிட்டுக்காரு மண்டா குண்டா மவுத்து மதுராட்டா உன்ன பெண்ண என் மவுச கிழக்கு மதுராட்டா உன்ன பெண்ண என் மவுச கிழக்கு.
ஏ அல்லைக்கிறா மல்லைக்கிறா அத்தா பக்கா அகத்தைக்கிறா. ஏ அல்லைக்கிறா மல்லைக்கிறா அத்தா பக்கா அகத்தைக்கிறா. வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணையா. உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணையா.
மகள சரண என் பக்கம் நீ வரணும், என் பக்கம் நீ வரணும். மாம மகள மயில மயில மச்சானுக்கு மயில மயில, மாம மகள மயில மயில மச்சானுக்கு மயில மயில.
என்னவா என்னவா மச்சானுக்கு இங்கிலீஷ் மிஸ் எல்லாம் தூக்குது.
எல்லாம் உங்களை பார்த்துன்னே ஏறுது இறங்குது மூச்சுத்தே.
என்னது? பார்த்து மச்சான் பார்த்து, மூச்சு சூடானா முந்து பத்து சந்து சிரிப்பா சிரிச்சு போயிடும். உங்க அவசர ஓரங்கடை வந்து அவங்க வணக்கத்தை போடுங்க.
ஐயா வந்தன மன வந்தன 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 வந்தன.
ஐயா வார சபையவங்க பெரியவர் பெரியவங்க, சபையவங்க பெரியவர் பெரியவர்.
மகள்
ஐயா ரொம்ப வாங்கி வந்தா சேலத்துல சொன்னாங்க, வாங்கி வந்தா நல்லா கொண்ட சொன்னாங்க.
சந்தோஷமா பாருங்க, சந்தோஷமா பாருங்க, சந்தோஷமா பாருங்க.
ஐயா சொன்னாங்க தவறு சந்தோஷமா பாருங்க, சொன்னாங்க தவறு சந்தோஷமா பாருங்க.
பாருங்க கொஞ்சம் விசிறு வீசுங்க, பாருங்க கொஞ்சம் விசிறு வீசுங்க.
ஐயா ஓட முடியுங்க விசிறி நான் வீசுங்க, ஓட முடியுங்க விசிறி நான் வீசுங்க.
ஐயா கொஞ்சமும் பகவானா கோவிச்சுக்கிட்டே நிக்க வேணாம், கொஞ்சமும் பகவானா கோவிச்சுக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா கொஞ்சம் நல்லா பார்க்காதீங்க, கோச்சுக்கிட்டு போகாதீங்க, கொஞ்சம் நல்லா பார்க்காதீங்க, கோச்சுக்கிட்டு போகாதீங்க.
ஐயா பத்தல நம்ம பகவானா பகச்சுக்கிட்டே நிக்க வேணாம், பத்தல நம்ம பகவானா பகச்சுக்கிட்டே நிக்க வேணாம்.
ஐயா நான் பார்க்க வேணாம், கோச்சுக்கிட்டு நிக்க வேணாம், பத்தால நான் பார்க்க வேணாம், கோச்சுக்கிட்டு நிக்க வேணாம்.
நீங்க பத்தா இல்லை நானுங்க ஐயா, நீங்க பத்தா இல்லை நானுங்க. பார்த்த குறை இருந்தா நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
பரமசைனா எங்க ஊரு? சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு? பக்கம் வந்தா சிங்கப்பூரு. பாருக்காங்க பயந்து நாங்க வந்திருக்கோம் இந்த ஊரு. பாருவாங்க பயந்து நாங்க வந்திருக்கோம் இந்த ஊரு.
தேஜமைனா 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 தேஜாலாசை தேஜமைனா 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 தேஜ.
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலோசை. பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலோசை. வாங்கி வீட்டை கோர்த்து போட்டா நல்ல ஆயாலோசை. வாங்கி வீட்டை கோர்த்து போட்டா நல்ல ஆயாலோசை. சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ ஆயாலோசை. சின்ன ஊசி பெரிய ஊசி வாங்கலையோ. ஏய் இந்த பாரு, சின்ன ஊசி எது பெரிய ஊசி எதுன்னு கேக்குற.
ஊசி பெரிய ஊசி, அந்த பையன் ஊசி சின்ன ஊசி. அந்த பையன் ஊசி.
அவர் ஊசிய பாக்குறியா?
எவர் ஊசி?
இந்தா இவர் ஊசிய.
அவர் ஊசி கோழி ஊசி.
அவர் ஊசி கடப்பார ஊசி.
எந்த ஊசி?
உள்ள ஒட்டாருன்னு வச்சுக்க, உங்க சாமான் கிழிஞ்சு.
ஆ. ஏ, ஊசி திருப்புடிச்சு போச்சுடா, திருப்புடிச்சு போச்சு.
அந்த சந்துக்குள்ள போய் பாரு, துரு பிடிச்சிச்சா இல்ல உங்களுக்கு துரு பிடிக்குதாண்டு.
ஆ, போ. ஆ. நீ முத போய் வாய வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு வா, அப்புறம் நாங்க போறோம்.
தம்பி தம்பி, அவர் வச்சிருக்கிறது வேட்டிக்குள் ஈட்டி.
என்னடா தமிழ் கரண்டியே வந்து மேல காட்டிட்டே இருக்கிறா.
என்ன நிர்மல் மச்சான், எங்க இருக்கீங்க மச்சான்?
ஏப்பா, இந்த வார்த்தை சொல்லிட்டு உனக்கு கிளுக்குன்னு ஆயிடுச்சா கீழ இருந்து மேல வரைக்கும்? ஆ? அப்படியே புள்ள தடவன மாதிரி இருக்குது. ஆ? ஐயோ, ஒண்ணும் இல்லை, அப்புறம் அழுகி போச்சு.
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? ஊரோரம் புளிய மரம் புளிப்பு விட்டா தலை பறக்கும். நான் பிறந்த மதுரையில அழு கண்ணு நட்டாமையா, நான் பிறந்த மதுரையில அழு கண்ணு நட்டாமையா.
ஐயா இருங்க. ஏய் ஏய், இந்தாடி, ஏய். எதுக்கு காசு கொடுத்து நான் கூட்டி வந்தேன்?
உன் பிரச்சனை தான் என்ன?
இங்க ஏறாதடி, அவங்கள்ட்ட போய் ஏறி நீ ஏன்டி ஏன்டி ஏறி வேற.
ஏய், காசு கொடுத்தா
ஏய், ஏய், உங்களை காசு கொடுத்து கூட்டி வந்தது.
அப்ப கூட்டி விடுற கூட்டி வந்தியா?
நான் கூட்டி கொடுக்குறேன்.
மாமா பையல.
ஏய், மாமான்னு கரெக்டா சொல்லணும்.
நீ ஒரு மாமா பையல.
மஞ்ச பை இல்ல, ஒரு வீட்டுல இருக்குது. எடுத்து வந்துடுறேன்.
எதுக்கு?
பயிர் வசூல் பண்ண உங்களை விட்டு.
உனைய விட்டா?
யாரு என்னைய விட்டா ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
உனைய விடுறப்ப பாரு.
ஏய் ஏய் மாப்பிள்ளைங்களா, என்னைய பார்த்தா இது எந்திரிக்குமா உங்களுக்கு? எந்திரிக்க. அண்ணா, இந்த புள்ளைய பார்த்தா, இந்த புள்ளைய பார்த்தா. சரி, பேராண்டி பேராண்டி போதுமா? ஆ? தாத்தே ஓத்தே, தாத்தே ஓத்தே, தாத்தே ஓத்தே. இந்த புள்ளைய பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு? இல்லை இல்லை இல்லை, இங்கே பார்த்து என்னைய பார்த்து சொல்ற. அந்த புள்ளைய பார்த்தா எப்படி இருக்குன்னா அங்கே ஒரு சாமணத்தை பார்க்குறா நீ. அவன் ஐயா இல்லை இல்லை ஐயா, நீ வேற பொட்டுக்கு பொட்டுக்குன்ட்டு அந்த பையனுக்கு முதல் எந்திரிச்ச மாதிரி நட்டமா நிற்கிது.
ஏய், என்ன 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 எந்திரிச்சிருச்சு?
ஏய் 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 சட்டை, ஏய் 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 ஏய், சட்டையை போட்டு மூடுறா, பேண்ட்டை சட்டையை போட்டு மூடுறா.
நாடி நரம்புகளை தப்பா பேசாதடா. ஏய், தப்பு தப்பா பேசாத என் தம்பி பத்தி.
யாரு அந்த பாரு கங்காணம் கட்டியிருக்கான் பாரு, அந்த பின்னாடி உட்காருக்கான் அவன் பாரு, வேட்டியை தூக்கிட்டு பின்னாடி என்னமோ என்னமோ வேட்டியை தூக்கி கட்டியிருக்காயா அவன் பாரு, ஒரு கொஞ்சமா அதை கீழே இறக்கி விட்டு.
என் தம்பி பத்தி தப்பு தப்பா.
அண்ணனா? ஆ உனக்கு அண்ணனா தம்பியா? தம்பினா தள்ளி போகுமா, அண்ணனா வச்சுக்க.
ஏய் உனக்கு தம்பி இல்ல மகனாமா.
ஏய் சொல்றா கேளு, தம்பினா ஏய் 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 எங்க போங்க போ, லூசி புண்டா போங்க போ.
அவன் பாரு உனக்கு சித்தின்றான் பாரு. சித்தி
அது ஓலு ஓலுன்ட்டு போ. ஏய் ஆ பெரிய அம்மா, தாய் கிழவி, என் தாய் கிழவி, என் தாய் ஏ போடு. அடி போடிக்கிட்டு வாடி, வாடிக்கிட்டு வாடி, அபிசாரி முண்டா வாடிக்கிட்டு
நான் தாலிகள் பூஜை நீ உடைக்க
ஏடா அவசாரி பயலே, மொல்ல மாதிரி பயலே,
வாடி. ஒன்னே இவளை ஓப்பன் பண்றப்ப தான் இவன் வரணும். ஒன்னே ஓப்பன் பண்ணிருக்கப்ப உன் கூட வந்தா இந்த பசங்களை விட்டு ஓப்பன் பண்ண விட்டுருவேன்.
அப்ப நீ எதுக்கு இருக்க?
ஆ நான் நாக்கு போட கீழேம்மா, தரையை சுத்தம் பண்ணணுமா?
ஏய்
ஆ ஏய் நீ பேசாதே, பஸ் ஸ்டாண்டு தேவையா போடியாங்கிட்டு போடி. சின்னாலப்பட்டியில் போனவளே உன்னை சின்னாலப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் போன வாரமே பார்த்தேன். உன்னை சின்னாலப்பட்டி பஸ் ஸ்டாண்டில் போன வாரமே நான் பார்த்தேன்.
போடுற நாக்க தூக்குடா காலையும்.
ஆ நான் போடுறேன், நான் போடுறேன் நாக்கு, நீ தூக்கு காலை. ஆ அடி அடியே அடியே எதுலையும் கட்டினா போடியாங்கிட்டு போடியா.
தம்பி
இதை வேற இவங்க இந்த குலுக்கு குலுக்கி ரசிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. எதை கண்டானுங்களோ இவள்கிட்ட.
தம்பி
தாத்தாக்கு மெத்த வேணாம்ப்பா, உங்க ரெண்டு பேத்துக்கு தான் போய் மெத்த கொடுக்கணும் போல.
ஏய் இந்தாடா மாமா, என் மையன் என்ன சொன்னியா?
ஆ மாமா, ஆ உன் மகன் உன்னை கூப்பிடுறேன் ஒரு நாளைக்கு போடுறதுக்கு.
ஏய் தாத்தாவுக்கு மருந்தை கொடுன்னியா?
அதான் மருந்து கொடுத்து உன்னை உடவை சொல்கிறேன் வேலை.
என்னத்த?
ஆ வயகரா மாத்திரை வச்சிருக்கிறேன் நான் மாப்பிள்ள. ஆ ஆ வேற என்ன வேணா?
ஓ வாயில விட சொல்லிடுவேன் பாத்துக்கோ. உனக்கு வேற என்ன வேணும்?
இல்லை வேற என்ன வேணும் உனக்கு சொல்லு.
உனக்கு என்னய்யா வேணும்?
அவர் தொங்குது ஒரு பழம் சீப்பு சீப்பா.
அதை எடுத்து உன் இதுல விடு.
ஏதுல விட்டா உள்ள போகாது, ஓதுல விடு நல்லா உள்ள வலுவலுட்டு போய் வரும். என்னது என்னது வாய்ப்பழம் வாழைப்பழம் வாய்க்குள்ள வச்சா எப்படிமா போகும்? ஆ வாழைப்பழத்தை உரிச்சு இப்படி வாய்க்குள்ள வச்சா எப்படி போகும்? நல்லா நெல்லு நெல்லு போகுமா போகாதா? ஆ இவங்களுக்கு நல்லா துருத்தி இருப்பாங்க போல இருக்குது. அடியா
பரவாயில்லடா. ஏய் நீ நாக்கு போடுறதே வந்து தெரிஞ்சு வச்சுடா.
இவனை கூட்டு வந்ததுல இருந்து பறவேக்கணம் பறவேக்கணம் தான் சொல்றான்.
இல்ல உள்ள வச்சிருந்தேன்.
மாலக்கரனா இருப்பான் போல, நைட்ல பறவேக்கணாங்கிறானா.
ஏய்யா நீ எதுக்கு தவுள் அடிக்க போன? அழகா பப்பு நாடி குறவே ஆடி இருக்கலாம்ல.
அதத்தான்
நான் பப்புன்னு ஆடி ஏகப்பட்ட புள்ளைய போட்டு பெரிய ஆஸ்பத்திரியில கிடக்குறாளுங்க.
ஆ ஆ கெம்ப பண்ணிட்டு வந்துட்டாப்ப எல்லாத்தையும்.
அதனாலதான் நீ வேணாம், நீ ஆட வந்தா நாங்க வர மாட்டோம்.
ஆ
அப்படி
ஏன் பெரிய கிடக்குறான் உனக்கு என்ன அவ்வளோ நோவா?
ஏய் உன்னை போட்டு தான் இவ்வளவு வீங்க விட்டுருக்கேன். அதிகம் வாய் பேசுனா இங்கனே போட்டு உன்னை வீங்க விட்டுருவேன்.
இல்ல பிரேசில காலை பிறந்து கிடக்குறாங்கடா, உனக்கு என்ன அவ்வளோ நோவான்னு கேக்குறேன்.
போடி பின்னாடி. மக்கள் இவளை போட்டு இவ்வளவு வீங்கு விட்டது பத்தாது.
இல்ல டேய் டேய் போடா, போய் அங்க போய் அடிக்கிறது வந்து அடி வேலை மட்டும் பாத்துக்கோ, இந்த வேலையில நாங்க பாத்துக்கோ. ஏய் பாப்பா, ஏய் கம்முனு கம்முனு கம்முனு, அவன் வேணாம், அவன் நோய் பிடிச்சவன், அவன் வேணாம், கம்முனு பாப்பா. யாருடா அது தம்பி?
சரி தம்பி, அப்படியே கூட்டிட்டு போயிட்டு வா.
போனேன்னு வச்சுக்க, அந்த எமராஜா படம் பாத்தியா? அப்புறம் கேரு காந்தா, வீட்டு வீட்டு கூட போய் நிக்க முடியாது காந்தா. யாருக்கு இவன்கிட்ட போனேன்னா அதான் உனக்கு நேரம். அடியே போடியே போடியே.
அம்மா
ஊரு ஊருக்கு தேவையா பேரை மாத்திர இங்க பவித்ராங்கிற. ஏ, உன் உண்மையான பேர் என்ன தெரியுமா? முனியம்மா. முனியம்மா. முனியம்மா கேட்டிருக்க, அவ பேத்திதான் அவ.
பரவாயில்லப்பா, இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். தம்பி தம்பி, அந்த பிள்ளைக்கு எப்படி போடுறீங்க? என் கண்ணு, என் மூக்கு, என் வாயு, என் ரசத்தி. அடி என்ன நீரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. நடி மாணிக்க மூக்குத்தி சகப்பு கட்டான இருக்குதடி. அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. நடி மாணிக்க மூக்குத்தி சகப்பு கட்டான இருக்குதடி. 5 ரூபாய்க்கு மணிமால உன் கழுத்துக்கு பொருத்தமாடி. 5 ரூபாய்க்கு மணிமால உன் கழுத்துக்கு பொருத்தமாடி. கண்கண்ட மதுரையில் மீனாட்சி அவ கண்ணுக்கு மருத்தமடி. கண்கண்ட மதுரையில் மீனாட்சி அவ கண்ணுக்கு மருத்தமடி. அப்பாவும் நானும் விதையெடு ரெண்டு மூணு நீ வந்த என் சொந்த அடி என்னென்று நான் சொல் கையோடு முத்துச்சரமே. நடி ரத்தம்மா பல்லாக்கு நெளிப்பு என்னை குழுங்குதடி. நடி மாணிக்க மூக்கு.
தனியா போயா போயா. மாப்பிள்ள முரளி ஐயா, டேய் டேய் வாடா வாடா. அந்த புள்ள மேலதான் ரொம்ப ஆசையா இருக்கு. வாடா, நீ ஒரு குத்தாட்டம் போடுறா, வாடா. ஏய் தம்பியா, ஏ தம்பியா, ஏய் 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 உனக்கு என்ன வா, உனக்கு என்ன வா. ஏய் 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 இழுத்துட்டு வாடி. ஏய் ஏண்டி அவனை இழுக்க புள்ள நீ என்னடி பண்ண போறான்? அவனை இழுத்துட்டு வாடி அவனை. ஒரு அரை பொண்டுதா டைம் போவான் வாடா. 9:45 ரூபா. ஏய் இழுத்துட்டு வாடி. ஏய்
ஒரு ரெண்டு ஸ்டெப் போடுறா.
ஏய் இழுத்துருவா, வரமாட்டேன்னா நீ தான் இழுத்து வரணும். அவசரி முண்டா அதுக்கு அவனை காசு கொடுத்து கூட்டி வந்தான். ஏய் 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 பக்காளி இடுப்பு சத்த முண்டையெல்லாம் கூட்டி வந்துட்டு போடி அங்க மூடி அவன் பிடிச்சி இழுத்து வாடி. இடுப்புல பக்காளி இப்ப பிரசவத்துக்கு நின்ற மாதிரி நிற்கிறான். அந்த நினைவுல இருக்கிறான். இழுத்து வாடி. ஏய் வாடா வாடா, யார் வாடா? ஏய் வா வா, வீட்டுல எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க வா. ஏய் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க வாடா, நான் பேசிக்கிறேன் வாடா. அந்த பிள்ளைய கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன் வாடா. இந்த ஊர்ல எந்த பொண்ணு உனக்கு தேவையில்லை, நான் பொண்ணு பாரு சூப்பர் பொண்ணு. இதை கூட்டி போனேன்னு வச்சுக்க தெருவே முன்னாடி தாண்டா வரேன். நீ தாண்டா மாமா முதல் மாமா. இங்க இந்த படத்துல விஜயகாந்த் கூட பின்னாடி வருவாங்க பாரு, தேன் புடுங்க, அது மாதிரி ஒரு குடும்பம் ஒரு ஊரே உன் பின்னாடி தான் வரும். ஆனா கேரு பூரா ஆம்பளை பையன் கிழவன் இந்த மாதிரி சின்ன பையன்களாக தான் உன் பின்னாடி வருவேன். யாரு மாய மச்சான் இல்லை, பூரா பங்காளி தான் அன்னைக்குன்னு மட்டும். ஏன்னா மாய மச்சான் போக முடியாதுல்ல. ஆமா வந்தா தாங்க மாட்டேடியா, செத்து போயிடுவேன்.
தெய்வான சக்களத்தி முள்ளு கொரத்தி நம்ம கதையில நடக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. சின்னால பட்டியில கண்ணாங்கிர கொண்டான் மண்ண கட்டிடுவா. என்னன்னு நான் சொல் கையோடு முத்து சரமே. அது என்ன கம்மா புள்ள எங்க குழுகுதடி. கண்ணாடி மாணிக்க மூக்கு சிகப்பு அத்தனை இருக்குது. அது நடிகிற கம்மா கண்ணாடி மாணிக்கம் மூக்கு சிகப்பு அத்தனை இருக்குதடி.
ஏமா பொம்பளை பிள்ளையா இங்கிட்ட அங்கிட்டு கையை காட்டி இருக்கிற. இவன் ஆட வந்தவன் ஆட்டத்தை பார்க்கணும்ல. இங்க நான் கையை காட்டினா இங்க பாக்குறான், அங்க கையை காட்டினா அங்க பாக்குறான், இங்கிட்டு காட்டினா இங்க பாக்குறான். இவன் என்ன பாக்குறதுக்கு வந்தாளா? ஏண்டி வாடி, இங்கிட்டு வாடி வாடி.
அருப்புக்கோட்டையில உங்க அப்பா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில உங்க அப்பா செருப்பு தைக்கையில, நானும் இல்லாட்டி உங்க அப்பன் நாரி போகாண்டா, உங்க அப்பன் வீங்கி போகாண்டா, உங்க அப்பன் வீதியில போகாண்டா.
செம்பட்டி பஸ் ஸ்டாண்டுல, செம்பட்டி பஸ் ஸ்டாண்டுல 5 ரூபாய்க்கு போனவல்ல. செம்பட்டி பஸ் ஸ்டாண்டுல அது தேவையா மட்டும் 5 ரூபாய்க்கு போனவல்ல. ஆ ஏய் அங்க கையை காட்டி பேசுறேம்மா. ஆ ஏ நான் தான் கூட்டியா கொடுத்தேன், அப்புறம் என்ன நீ தான் சொன்ன? ஆ ஆமா மாமா ஊரே மாமா.
ஏய் ஆமான்னு சொல்லு, ஆமான்னு சொல்லு.
ஏய் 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 பத்தினி வேஷம் போடாதடி, பக்கத்து தாளம் காட்டாதடி, பத்தினி வேஷம் போடாதடி.
அடி அடி மானங்கட்ட மதக்கார பட்டு, அடி மானங்கட்ட மதக்கார பட்டு, உன்னை ஒத்தையில கூப்பிடுது ஒரு சாணி கட்ட, கோத்தலை கட்ட, கொக்கலை கட்ட, தங்கச்ச கட்ட. யார்கிட்ட யார்கிட்ட வந்து சொல்ல விடுவாங்க?
அட பட்டு கோட்டையில,
அவங்க ஆத்தால பாத்திருக்கியாடா? அவங்க ஆத்தால பார்த்தேன்னு வச்சுக்க.
பேசு பேசு.
செத்த பாம்பு செத்த பையன்
அட பட்டு கோட்டையில உங்க அப்பா படுத்துன கையில, பட்டு கோட்டையில உங்க அப்பா படுத்துன கையில, நானே இல்லாட்டி உங்க அப்பா நாறு போவாண்டா, உங்க அப்பா வீங்கி போவாண்டா, உங்க அப்பா வீதியில போவாண்டா.
ஏன் யார்கிட்ட பேசுற?
குண்டு கல் இல்ல, குண்டு கல் இல்ல, அட குளத்துல போனவல்ல. அப்படி பாரு பொண்டுகா.
ஏன்னா அழகா கட்டையில அங்காத்தா மிளகா ரட்டையில, அடி அழகா கட்டையில அங்காத்தா மிளகா ரட்டையில, அடி நான் இல்லாட்டி மாத்தா சஞ்சன மாத்தா. இதுக்கு மேல பேசலாம் போலாம்.
வேளாங்கண்ணியில உங்க அப்பா விளக்கு விக்கையில, வேளாங்கண்ணியில உங்க அப்பா விளக்கு விக்கையில, நானே இல்லாட்டி உங்க அப்பா உங்க தாத்தா.
ஐயோ அவங்க அப்பா.
ஐயா கோச்சுக்காதீங்க, என்னடா இப்படி கேட்கிறேன்னு. ஐயா கோச்சுக்காதீங்க, இங்க பாருங்க.
இவருக்கு என்னத்தான் கிளம்பிருச்சு.
என்னடா
ஏம்மா பின்னாடி பத்திரம், பின்னாடி பத்திரம், பார்த்து உட்காரணும். பின்னாடி பத்திரம். அந்த புள்ள வாட்டில் உட்கார, அந்த புள்ள என்னைய பேச முடியல, தேவடியா என்னைய பேச முடியல. நீ வாட்டில் போய் மடியில உட்கார, கவக்கம்பு உள்ள சொருகிக்கிட்டு எடுக்க மாட்டாம முழிக்க. ஏம்மா போயிடுச்சுன்னா
அப்புறம் ரெண்டு நாய் மாட்டிக்கிட்ட மாதிரி தான்.
அப்புறம் எப்படி எப்படி? அடி பொள்ளாச்சி சந்தையில புல்லு வித்தவளே, அடி பொள்ளாச்சி சந்தையில புல்லு வித்தவளே, அடி புள்ள புள்ள மலைக்கு புடுங்க போத்தவ ஒத்த புடுங்க போத்தவ. பால் வண்ணம் பால் வண்ணம் பழசா போச்சு இவகிண்ணம், தேன் வண்ணம் தேன் வண்ணம் தேஞ்சு போச்சு அவங்க.
அந்த பிள்ளைங்க அவர் என்னன்றாரு, துணி தேடலுக்கு முறையில கருப்பு இருக்கு. ஏய் பேச அண்ணா, பேச வந்து இந்த ஆளு தான் வந்திருக்கிறாங்க. இந்த ஆளு அடிக்க வந்தவன். நீ மூடிக்கிட்டு போய் அடுறா போடா.
மூடிக்கிட்டு போயிடுறியா?
நல்லா அடிப்ப. என்னத்த அடிப்ப?
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. நீயா ஒண்ணு தாரையா இல்ல மோதி பார்க்க வரையா? நீயா ஒண்ணு தாரையா இல்ல மோதி பார்க்க வரையா? அட மொத மொத ரத்தின முக்காருக்க வந்தவள வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. மூணு முடிச்சு போட்ட பின்னால முக்காடு போடக்கூடாது, முகனி மூடக்கூடாது. மூணு முடிச்சு போட்ட பின்னால முக்காடு போடக்கூடாது, முகனி மூடக்கூடாது. பூனைக்கு தான் பால் கொடுக்குற ராத்திரி, இந்த பூனை தானா ஒம்பொரு சுந்தரி. பூனைக்கு தான் பால் கொடுக்குற ராத்திரி, அந்த பூனை தானா ஒம்பொரு சுந்தரி. மொத நாள் ராத்திரி நான் தண்ணி குடிச்சேன் அடி. மொத நாள் ராத்திரி நான் தண்ணி அடிச்சேன் அடி. வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. தண்ணி மேல சத்தியம் செய்யணும், தொடாம உன்னை விட மாட்டேன். நான் கட்டி எனக்காம நான் கட்டுப்பட மாட்டேன். ஆளை பத்து கோழையும் நான் நினைச்சேன், நான் ஏழையினா உங்கதவா.
ஐயா ஐயா, புளிய பாட்டா? புது பாட்டு அப்படி சொல்லுங்க. புது பாட்டு பாடு பொண்டுக்கா.
ஆளை பத்து கோழையும் நான் நினைச்சேன், நான் ஏழையினா உங்கதவா அடைச்சேன். ஒரு பாட்டில் உள்ள போன இந்த உலகமே ஒரு ரவுண்டு, அரை பாட்டில் உள்ள வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலு நோகடிச்ச கிளியே. வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலு நோகடிச்ச கிளியே. பாப்பா பொம்பளை பிள்ளையா, ஏம்மா நீங்க வாங்கம்மா. ஏம்மா வாமா, வாயப்படி வாயப்படி வாயப்படி. ஆ பரவாயில்ல.
வந்துட்டேன்.
ஏம்மா பொம்பளை பிள்ளையா, நீங்க அக்கா தங்கச்சி எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
சரி, நானும் அக்காலும் தங்கச்சி மொத்தம் மொத்தம் 6 பேர் வந்திருக்கோம்.
6 பேரா?
ஆமா.
ஏம்மா எனக்கும் ஆமா எண்ணிக்கை கணக்குல 6 இருக்கு. ஏம்மா ஆள் கணக்கு எத்தனை வந்திருக்கீங்க?
ஆ ஆமா, ஆளு கணக்கு 3 பேர் வந்திருக்கோம்.
ஆள் கணக்குல எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 3 பேர் வந்திருக்கீங்க. ஏம்மா 3 பேர் ஒன்னா பிறந்தவங்களா?
ஆமா. ஏய்
பொண்டுக்கா, இன்ன வரைக்கும் நீ பேசுனியடா பொண்டுக்கா.
தெரிஞ்சு வச்சாடா?
எவாரா எனக்கு வர ஐயா 5000 ரூபா கொடுத்துருக்காரு.
யாத்தே காலையில அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆமா, உங்களை கூட்டி கொடுக்கணும்.
பரவாயில்ல. ஏம்மா நீங்க 3 பேர் ஒன்னா பிறந்தவங்களா?
ஐயா. ஆமா.
ஒட்டியா பிறந்தீங்க?
ஏய், ஒட்டி பிறந்தா என் வாய் அது கிழிஞ்சு போறாதடா.
அதை 3 பேர் ஒன்னா பிறந்திருக்கீங்க, ஒட்டி பிறந்திருக்கீங்க.
ஆமா, ஒரு வருஷம் முன்ன பின்ன.
யார் முன்னாடி யார் பின்னாடி?
நான் முன்ன, எனக்கு அடுத்த அவ, அவளுக்கு அடுத்த அவ.
பரவாயில்ல. ஏமா நீ முன்னாடி பிறந்திருக்க, உன் தங்கச்சி பின்னாடி பிறந்திருக்கா.
ஆ ஆமா. ஆ ஒரே தலைவா சொல்றாடே.
அப்ப உங்க தலைவாசம் ரெண்டா இருந்துச்சு. நான் கூட ஆமா முன்னாடியும் பின்னாடி பிறந்தா தலைவாசம் ரெண்டு இருக்கணும்ல.
அதான்டா ஒரு வருஷம் முன்ன பின்ன.
ஒரு வருஷம் முன்ன பின்ன பிறந்திருக்கீங்க.
ஆமா.
அம்மா நான் கேட்கறேன் தப்பா நினைக்காதீங்க.
சரி,
ஏம்மா உங்க ஊர் என்ன, பேர் என்ன, பட்டாபா பெரும்போக்கா உழுதாச்சா உழுதுலையா புட்டுக்கா சாமிருக்கா சந்தா உந்தா அகப்பா தலப்பா ஏதாச்சும் இருக்கா? ஏன் வந்தீங்க, என்ன நக்க வந்தீங்க?
எங்க ஊரு பேர் கேட்கறேன். மாமனா மச்சானா மானம் கட்டவன, அண்ணனா தம்பியா அரவு கட்டவன, கோடியா கோத்திரமா 3 பேர்த்து வாங்கி குடிச்சவனா நீ?
இந்த கேள்வி என்னை கடந்த தொங்கில் புண்டா, நீ என் காட்டி உசுரோடு இருக்க.
எங்கடா போறா?
இல்ல
பைபாஸுக்கா போறா? இவ்வளவு வேகமா போறா?
இல்ல இந்த
அவன் ஆம்பளை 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 ஆம்பளை
எங்க ஊரு பேர் கேட்கறே. மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா சித்தப்பனா பெரியப்பனா அவனா இவனா பூட்டா வரவா எங்கிருந்து வந்து சொல்றா நக்கி நாராயண.
என்னைக்கு அப்படி ஏம்மா நான் ஏன் கேட்கிறேன்னா, எங்க ஊர்ல இந்த மாதிரி திருவிழா.
இன்னைக்கு. ஆ ஏய், இவன் எதுக்குடா இங்க வந்து நிக்கிறான்? அமுச்சு விடுறான்.
ஏம்மா பயலுக்கு இன்னைக்கு வேற வேலை கொடுத்துருக்குமா, பயலுக்கு மாமா வேலை பார்க்க சொல்லியாச்சு.
பயலுக்கு தம்பி போங்க போ.
ஏம்மா நான் ஏன் கேட்டேன்னா, எங்க ஊர்ல இந்த மாதிரி திருவிழா நடக்கும்.
ஆ சரி,
அன்னைக்கு உங்க 3 பேர்த்தையும் கூட்டி கொடுக்கலாம்.
எதுக்கு உங்க அம்மா உங்க அக்கா உங்க தங்கச்சி கூட்டு வந்து விடுறா?
திருவிழாவுக்கு ஆட்டு எங்க அக்கா பெத்த புள்ளையா கூட்டி கொடுத்தேன்னா, நான் எங்க அக்காவை கூட்டி கொடுத்தேன்னா இருக்காங்க.
ஆ
ஏம்மா திருவிழாவுக்கு உங்களெல்லாம் கூட்டி போய் அட்வான்ஸ் வாங்கலாம் அப்படின்னு.
சரி,
ஆயிட்டுங்க. ஏம்மா உங்க ஊர், உனக்கு ஊர் தான்?
ஊருது அம்மாக்கு ஊருதுடா.
ஏய் உனக்கு ஊருதா?
அம்மாக்கு ஊர் எதுன்னு கேக்குற.
ஆமா நீ சொன்னாத்தேன் சொன்னாத்தேன் போனா போகுது பொம்பளை பிள்ளைன்னு ஒரு வாட்டு விடுவேன்.
எங்க ஊரை சொன்னா தெரியுமா? சொன்னாதான் தெரியும். ஆ
ஏன் இந்த பையனை உட்கார மாட்டானே, இவனுக்கு என்ன குட்டியில் சலந்தி வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டான்.
ஏய், எங்க ஊரு பேரு தான் படுக பத்து.
ஏமா உங்க ஊர் என்ன ஊரு?
என் ஊரு பேரு படுக பத்து.
படுக்க பத்தா?
ஆமா.
யார் பா?
அந்த பையன் இதெல்லாம் வேணாங்கிறான். ஒரே ஒரு பாட்டு பாட சொல்றேன். நான் பாட்டு பாடவா? நீயே அந்த புள்ளைய ஆடுவீங்களா? ஆ போங்க, கிரவுண்டுக்குள்ள போங்க. நானே அடியில் பிடிங்க.
நீங்க ஆவரணமும் எதிர்பார்க்கும் டீ கூதி குடிக்கும் நிகழ்ச்சி.
ஏய் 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 ஏய், நீ போடி, அங்கிட்டு போடி போடி. அக்கா, இந்த தீஞ்ச முட்டையை கூட்டி வந்தாங்க பாரு.
கொஞ்சம் புண்டை சரிக்கா, கடுப்புண்டா.
என்னம்மா? ஏய் ஏய் ஏய், சம்பளம் வாங்க மாட்டேன் கண்ணையா, கோவப்பட்டேனா? தம்பி சொல்லியிருப்பா, கோவப்பட்டா அப்புறம் காசு கொடுக்க மாட்டேன். அண்ணே, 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 அண்ணே.